أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا، بالإسلام دينا، بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن أمن بعضكم بعضا فليؤد الذي اؤتمن أمانته وليتق الله ربه. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: آية المنافق ثلاثة، إذا وعد خلف، وإذا اؤتمن خان، إذا كذب حدث، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் காத்தமுல் அம்பியாஹி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனையின் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவருடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரர்களையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடற்கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பாதுகாத்து தருவானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா என்றைக்கும் நிம்மதியான உள்ளமாக ஆக்கி தந்தருவானாக. நம் வாழும் இல்லத்தையும் அல்லாஹ் நிம்மதியாக்கி தந்தருவானாக. எல்லா விதத்திலும் ஹலாலான ஹாஜத்துகளை ரப்புல் ஆலமீன் லேசாக்கி வெற்றியாக்கி தந்தருவானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, பாக்கியமும் புனிதமும் நிறைந்த சிறப்பான பத்து நாட்கள், அத்தோடு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நாட்களும் சேர்ந்து நம்மை விட்டு விடைபெற்று சென்றிருக்கிறது. அதில் செய்யப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் மக்பூலாக்கி தந்தருவானாக. நாம் அதில் செய்த திக்ருகள், ஃபிக்ருகள், தஸ்பீகள், தஹ்மீதுகள், அதிலும் குறிப்பாக பெருநாளில் தொடங்கி பதிமூன்று வரைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த குர்பானிகளை ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்தருவானாக. அதுபோல பல துல்ஹஜ்ஜினுடைய பெருநாளுடைய நாளை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. கொடுக்க முடியாதவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாழக்கூடிய வருடங்களில் கொடுக்கும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் எல்லா விதத்திலும் வசதியையும் அருளையும் தந்து அல்லாஹ் கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கம் இருந்தவர்களே, இந்த குர்பானி கொடுப்பதற்கு காரண கருத்தாவாக இருந்தவர்கள் சையதுனா அபுல் பஷர், சையதுனா அபுல் அம்பியா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். குர்பானி என்று சொன்னாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் உண்டாகும். யாருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறக்க முடியாது, மறக்காமல் மறக்கவும் முடியாது, மறக்கவும் கூடாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகையிலும் அவருடைய பேர் இல்லாமல் அந்த தொழுகை நிறைவேறாது. ஸலவாத் அதை கொண்டுதான் ஆரம்பிக்கிறது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த குர்பானியின் மூலமாக உலகம் முடிகின்ற வரை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதை சுன்னத்து முஅக்கதாக ஆக்கியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அழகிய முறையில் புகழுகின்ற பொழுது முதல் முதலாக சொல்வான், கான ஹனீபன் முஸ்லிமா, உண்மையான முஸ்லிம், நேர்மையான முஸ்லிம். இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ் சொல்வான், உண்மையான முஸ்லிம், நேர்மையான முஸ்லிம். கலீலா, அல்லாஹ்வின் நேசன் என்று ஒரு இடத்துல சொல்வான். அவ்வாஹ், இதுக்கு பல அர்த்தம் உண்டு. அதுல குறிப்பா ஒரு அர்த்தம் சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்பொழுதும் துஆ செய்துட்டே இருப்பாங்க, துஆ செய்துட்டே இருப்பாங்க, அடிக்கடி துஆல ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அல்லாஹ் நம்முடைய ஹாஜத்தை நிறைவேற்றி தந்துடுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள். கான உம்மத்தன் வாஹிதா, அந்த ஒரு ஆளை, அந்த ஒரு மனிதரை, அந்த ஒரு நபியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒட்டுமொத்த சமூகம் என்று சொல்கிறார். ஒரு ஆளுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் ஒரு ஆள் போதும், எனக்கு பின்னாடி பெரிய சமூகம் இருக்கிறது என்று இல்லாவிட்டாலும் பெருமை அடிப்போம், இருக்கிறது என்று சொல்வோம். திரும்பி பார்த்தா ஒருத்தரும் காணாது. ஆனால் அப்படி அல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் புகழ்கின்ற பொழுது உம்மத்தம் வாஹிதா, கான் இப்ராஹிம் உம்மத்தம் வாஹிதா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஒரு மனிதர் ஒரு சமூகத்திற்கு சமம். அப்படியானால் எந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கும், எந்த அளவிற்கு அவர்கள் நேர்மையாக இருந்திருப்பார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் உண்மையாளர்களாக இருந்திருப்பார்கள். அதே போன்று சீனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது முத்தாய்ப்பான ஒரு வார்த்தையை சொல்லுவான் அல்லாஹ், இன்னஹு கான சாதிகல் வஅத், இன்னஹு கான சாதிகல் வஅத். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாளர் மாத்திரமல்ல, வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்கள், கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார்கள், சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார்கள், கொடுக்கப்பட்டதை நிறைவேற்றுவார்கள். அவர்கள் அப்படிப்பட்ட தன்மையுடையவர்களாக இருந்தார்கள். அல்லாமா அப்துல் ரஹ்மான் இப்னு சபூர் ஷாபி ரஹ்மத்துல்லாஹ் இப்படி ஒரு விஷயத்தை பதிவு செய்வார்கள். ஒரு மனிதர் ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திச்சாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திச்ச உடனே சொன்னாங்களா, இஜ்லிஸ் ஃபி ஹாதல் மக்கான் ஹத்தா அதீக ஹத்தா அதீக, எப்பா இந்த இடத்துல இருந்துக்கோ, நான் வர்ற வரைக்கும் இங்கேயே உட்காருன்னு சொன்னாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் சொன்னா, யா இஸ்மாயில் இஜ்லிஸ் ஃபி ஹாதல் மக்கான் ஹத்தா அதீக, இந்த இடத்துக்கு நான் வர்ற வரைக்கும் நீ இங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா சாதாரணமா ஒரு ஆளை எதிர்பார்த்து நின்னா நமக்கு கொஞ்ச நேரம் அப்படின்னு நிலை கொள்ளும், அதுக்கு பிறகு நிலை கொள்ளுமா? என்னப்பா இவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு, ஆனா வரவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் இடத்தை விட்டு நகன்றுவார். எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறது, அதுக்கு பிறகு சந்திச்சா சொல்லுவாரு எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுவார். ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த மனிதர் நிற்க சொல்லிட்டு போனாரு. சிந்தனைக்கு எட்டாத செய்தி, கற்பனையால் கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஒரு வருஷ காலமாக அங்கே இருந்தாங்களாம்.
சனத்தும் வாஹிதா, ஒரு வருஷ சனத்து, ஒரு வருஷ காலம் அவர்கள் இருந்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதற்கு பின்னாடி அவருக்கு ஞாபகம் வந்து வந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் அப்படித்தான் நடந்தது. இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி தலாயில் நுபுவா பதிவு செய்வாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டாங்க, யூதர்களும் மற்றவர்களும் எப்படி நடந்து கொண்டாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்த்து தான் இந்த தீனுல் இஸ்லாம் பறந்தது, இந்த தீனுல் இஸ்லாம் வளர்ந்தது என்று வரலாறு சொல்லி காட்டும். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முன் முன் உதாரணமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். ஒரு வருஷ காலமாக உட்கார சொல்லிட்டு போனவர் மறந்துட்டாரு. அங்கேயே இருந்தாங்க, அங்கேயே நடந்தாங்க. நம்ம இருக்கிறோம்னா அந்த இடத்துல இருக்கிறது அல்ல, அந்த இடத்துல ஒரு வருஷத்துக்கு பின்னாடி இருந்து அவரே ஆச்சரியப்பட்டார். இங்க உங்களை உட்கார சொன்ன, அவங்க இருக்க சொன்னா, நிக்க சொன்னான்னு சொன்ன. அல்லாஹ் சொல்வான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு வசனத்தை ஒரு வார்த்தையை சொன்னான்னு சொன்னால் அது பொய்யாகாதில்லை. இன்னும் சாதித்தல்வான், வாக்கு கொடுத்தா அப்படியே இருப்பாங்க, உண்மைப்படுத்துவார்கள். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நான் இருக்கிற மாதிரி நீ போன்னு சொன்னாங்க, இருந்தாங்க ஒரு வருஷ காலமா. ஒரு தந்தையை புகழ்ந்த அல்லாஹ் தனக்கு பிறந்த அந்த மகனையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உயர்வான இடமாக மக்கா ஹரம் ஷரீஃபை அல்லாஹ் ஆக்கினார். அந்த சுற்றுப்படக்கூடிய அத்தனை இடமும் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த ஒரு இடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த ஒரு இடம் தானே. கட்டுனது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஓடுனது ஹாஜரா அம்மா, ஜம்ஜம் நீர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். எது அங்கு மறக்க முடியும் குடும்பத்தை? அல்லாஹ் எல்லாவற்றையும் ரப்புல் ஆலமீன் அந்த குடும்பத்தை சார்ந்தே அந்த இடத்தை வைத்திருக்கிறார். தந்தையை புகழ்ந்த அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முத்தாய்ப்பாக சொன்னான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவர் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர், அமானிதத்தை நிறைவேற்றக்கூடியவர், உண்மையாளர் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பறைசாற்றுகிறார். எனவே அருமையானவர்களே, கான ஹனீஃபன் முஸ்லிமன், சத்தியமான ஒரு முஸ்லிம், உண்மையான ஒரு முஸ்லிம் என்று ஒரு மனிதர் பேர் பெற வேண்டும் என்று சொன்னால் தன் வாழ்க்கையில் அத்தனையும் உண்மையாக இருக்க வேண்டும். அப்படித்தானே? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பத்து சோதனைகளை கொடுத்தாங்கிறது நாம தஃசீலும் சொல்லியிருக்கிறோம், பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். சும்மா சாதாரண விஷயம் இல்லை பத்து விஷயமும். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ, சில விஷயங்களை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சோதனையாக அல்லாஹ் அதை ஆக்கினான். நிறைவேற்றுகிறாரா என்பதை பார்க்கும்படி அல்லாஹ் ஏவினான். அத்தனை காரியங்களையும் எல்லா நேரத்திலும் அதை வழமையாக செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சும்மா சாதாரண இருக்குல்ல, இந்த இந்த நெற்றியின் இந்த முடியினுடைய நடுவாங்க விடுறோம் இல்லையா, இது அவங்கள்ட்ட இருந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இந்த முடியினுடைய நடுவாங்கு நடுவாங்கு விடுறது அவங்கள்ட்ட இருந்துச்சு. நகமேற்றது இருந்துச்சு. பல் துலக்குவதும் நாசிக்கு சுத்தம் பண்ணுவதும் அது அவங்கள்ட்ட இருந்துச்சு. இதை சாதாரண அல்லாஹ் தஆலா கட்டளையாக போட்டார். போடப்பட்ட அந்த கட்டளையை நிறைவேற்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
அதனால வத்தகல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அவனுடைய நேசனாக ஆக்கி கொண்டான். நான் சொன்னதை நீங்க விடாம செய்தீங்கல்ல, விடாம செய்த காரணத்தால் அல்லாஹ் நேசனாக ஆக்கினான். ஒரு மனிதர் ஒரு மனிதனை நேசனாக ஆக்குறது லேசான விஷயம் அல்ல. இவர் என் உண்மையான நண்பர் என்று நாம தட்டி கொடுப்பதாக இருந்தால் இன்றைக்கு பேருக்கும் புகழுக்கும் தான் நான் தட்டி கொடுப்போம். அவருடைய உதவி இருந்தால் தட்டி கொடுப்போம், அவருடைய உபகாரம் இருந்தால் தட்டி கொடுப்போம், அவரிடத்தில் அன்பு இருந்தால் தட்டி கொடுப்போம், புன்சிரிப்பு இருந்தால் தட்டி கொடுப்போம். ஒரு நேரத்தில் அவர் கோபப்பட்டால் மனுஷரான்னு கேட்போம், இவரெல்லாம் மனுஷனாங்க, எப்ப பார்த்தா இந்த சிடுமுஞ்சியோடு இருக்கிறான்னு சொல்லுவோம். எல்லா நேரங்களிலும் தன்னுடைய வாழ்க்கையை அவர் சுத்தப்படுத்திக் கொண்டதால் அல்லாஹ் சொன்ன வார்த்தை ஹனீஃபன் முஸ்லிமா, உண்மையான முஸ்லிம், நேர்மையான முஸ்லிம். நான் கொடுத்தது எல்லாம் நிறைவேற்றினார், நான் சொன்னதற்கெல்லாம் கட்டுப்பட்டார், என்னுடைய கட்டளைக்கு கொஞ்சமும் பிசகாமல் அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். அதனால் உண்மையான முஸ்லிம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பறைசாட்டுகிறான். சங்கைமிக்கவர்களே, எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையும் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையும் தான் இந்த துல்ஹஜ்ஜின் மாதம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வழிவகுத்து காட்டினார்களோ அது போன்றுண்டான வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறப்பாக்கி தந்தருவானாக. அமானிதம் என்பது லேசான விஷயம் அல்ல. அமானிதம் என்பது லேசான விஷயம் அல்ல. நாம சும்மா சாதாரணமா அது ஆச்ச தாங்கல நான் நிறைவேற்றிறேன் அப்படின்னு வாழ்க்கை வார்த்தையில் சொல்லிவிடலாம். செயலில் செயல்படுத்துவதுதான் கஷ்டம். செயலில் கொண்டு வருவதுதான் அது மிக பெரும் ஒரு கஷ்டம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்னா அர்தனல் அமானத அலா ஸமாவாதி வல் அர்த் வல் ஜிபால் ஃபஅபைனா யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா வ ஹமலஹல் இன்சான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னல்லாஹ ஹீன ஹலக ஹல்கி, அவனுடைய எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் படைத்து ஜமஅ அத்தனையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்தான். இன்சையும் ஜின்னையும் சமாவாத்தையும் அர்தையும் பூ வானத்தையும் பூமியும் அல்லாஹ் ஒன்றிணைக்கப்பட்டு எல்லோரையும் தன் முன்னால அல்லாஹ் ஆக்கி ரப்புல் ஆலமீன் வானத்தில் சொன்னா, நான் ஒரு அமானிதத்தை தருகிறேன், அந்த அமானிதத்தை நீ நிறைவேற்றுவாயா என்று வானமண்டலத்தில் அல்லாஹ் கேட்டான். அது சொன்னது, அப்படி நிறைவேற்றினால் என்ன தருவாய்? அல்லாஹ் சொல்வான், உன்னை உயர்வாக ஆக்குவேன், உன்னை கண்ணியப்படுத்துவேன், அந்தஸ்து தருவேன், உன்னை சொர்க்கத்திற்கு உன்னை உள்ளே வைக்க செய்வேன் என்றெல்லாம் சொன்னார். வானம் மறுத்துட்டு, அதுபோல பூமிகிட்ட சொன்னா பூமியும் கேட்டது மறுத்துட்டு, உலகத்தில் உள்ள அத்தனையிட்டும் அல்லாஹ் கேட்ட ரப்புல் ஆலமீன் கடைசியா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு கேட்டா, நான் ஒரு அமானிதத்தை தர்றேன், அந்த அமானிதத்தை நீங்க நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்ட உடனே சையதுனா அபுல் பஷர் மனித குலத்தின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள், யா ரப்பி, உன் அமானிதத்தை நிறைவேற்றினால் என்ன தருவார்?
சொன்னாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொன்னா, நீங்கள் நிறைவேற்றுவீர்களேயானால் உங்களை கண்ணியப்படுத்துவேன், உங்கள் அந்தஸ்தை உயர்த்துவேன், உங்களை சொர்க்கத்தில் ஆக்குவேன். அந்த அமானிதத்துக்கு நீங்கள் மாறாக நடப்பீர்களேயானால், ஒயின் அசைத்த நீங்கள் மாறு செய்வீர்களேயானால் யாருக்கும் கொடுக்காத வேதனை நரகத்தில் உங்களை தள்ளுவேன். கொடுக்கப்பட்ட அமானிதம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமானிதம், ஏற்றுக்கொண்ட பொறுப்பு, அந்த பொறுப்பில் அமானிதத்தில் சொற்களிலோ செயல்களிலோ பொருள்களிலோ நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதை நிறைவேற்றாமல் இருந்தால் உங்களுக்கு நரகம் கொடுக்கப்படும் என்று சொன்னான் அல்லாஹ் தஆலா. அப்படி இருந்தும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய நமக்கெல்லாம் பாப்பா ஜத்து பாட்டனார் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு மனிதன் ஒரு பொருளை நாம் ஒப்படைக்கிறோம், இவர்கிட்ட கொடுக்குறோம், இவர் வாங்க மாட்டேன்னு சொன்னார், இவர்கிட்ட கொடுக்குறோம், அவர் வாங்கிட்டாரு. கொடுத்து வாங்கினவரை நம்ம புகழ்வோமா எகழ்வோமா? நீனும் இருக்கிய வாங்கினியா, அவன் வாங்கிட்டான் பாத்தியா, அது எப்படி பொறுப்பு வாங்கிட்டார் பாத்தியா அப்படின்னு சந்தோஷப்படுவோம். வானம் மறுத்தது, பூமி மறுத்தது, மழை மறுத்தது, எல்லாம் மறுத்தது. ஆனால் மனிதன் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் சொன்ன வார்த்தை தெரியுமா? வஹமலகல் இன்சான் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. மனிதன் ஏற்றுக்கிட்டான் மிக பெரும் மடைன்னு அல்லாஹ் சொன்னான். ஏற்றுக்கொண்டவர், உதாரணம் ஒருத்தர் ஏற்றுக்கிட்டார் சொன்னா அவரை புகழ்ந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நீனாவது ஏற்றுக்கிட்டியப்பா அப்படின்னு நாம சந்தோஷப்படுவோம். ஆனா அவரை போய் நீ ஏத்துக்கிட்ட பாரு அப்படின்னு சொன்னா ஏத்தம் பாரு அதான் அப்படின்னு நாம சொல்லுவோம். உனக்கு போய் நான் ஏத்தம் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றுக்கொண்டவரை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை வஹமலகல் இன்சான், மனிதன் அதை சுமந்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, மிக பெரும் ஒரு மடையன் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த அமானிதம் என்று சொல்லக்கூடியது எதுவெல்லாம் கட்டுப்படும், பொறுப்பு என்பது எதுவெல்லாம், அந்த அமானிதம் அது எதுவெல்லாம் கட்டுப்படும். பெருமக்கள் சாலிகள் ஒவ்வொரு சஹாபாக்கள் முதல் கருத்து சொல்கின்ற பொழுது சொல்வார்கள். சையதுனா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்வார்கள், அமானிதம் என்று சொன்னால் பொறுப்பேற்றுக் கொள்வது என்று சொன்னால் பொருளாதார விஷயத்தில் அது உண்டு அமானிதம். ஒருத்தர் பொருள் கொடுக்கிறாரு, வாங்குறாரு, போகிறாரு இல்லையா? பொருளாதார விஷயத்துல ஒருத்தர் அமானிதம் ஏற்றுக்கொண்டால், அதை பொறுப்பாக ஆக்கிக் கொண்டால் அதை நிறைவேற்ற வேண்டும். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கருத்து. சீனா உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கருத்து சொல்றாங்க, அமானிதம் என்பது ஒரு பெண் தன் மானத்தை காப்பது அமானிதம் என்று சொல்கிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ஒரு மனிதன் குளிப்பு கடமையானால் உடனே குளிப்பது அமானிதம் என்று சொல்வார்கள். இன்னும் சில சஹாபிகளும் தாபீன்களும் சொல்வார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கொடுத்த கண்களை ஹராமான பார்ப்பதை விட்டும் பார்த்துக் கொள்வது அமானிதம் என்று சொல்வார்கள்.
இன்னும் சில தாபியீன்கள் சொல்வார்கள், கரங்களை ஹராமான செயல்களை தொடுவதை விட்டும் எடுவதை எடுப்பதை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது அமானிதம் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர்கள் சொல்வார்கள், ஹராமான செயலுக்காக வேண்டி நீ நடந்து செல்வது, உன் கால்களை பாதுகாப்பது அமானிதம் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர்கள் சொல்வார்கள், பொய்யான சத்தியம் செய்வதும் பொய் சாட்சி சொல்வதும் பொய்யான சத்தி சத்தியம் செய்வதும் பொய் சாட்சியம் சொல்வதும் பொய்யான சாட்சியை மறைப்பதும் மிக பெரும் குற்றம், அதுவும் ஒரு அமானிதம். அப்படிதானே நாம சொல்லுங்க, நாம பார்த்துக்கலாம். தெரிந்தும் ஒரு மனிதன் மறைத்தால், தெரிந்தும் பொய் சாட்சி சொன்னால் மிக பெரும் குற்றங்களில் மிக பெரும் குற்றம் என்ன தெரியுமாங்க? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் இஸ்லாத்தில் எழுதுவாங்க, மிக பெரும் குற்றங்களில் முதன்மையான குற்றம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அது மிக பெரும் குற்றம். அடுத்து சொல்லுவாங்க பொய் சத்தியம் செய்வது. அடுத்து சொல்வாங்க பொய் சாட்சியை மறைப்பது. சாட்சி இருக்கிறான், அதை பொய்ப்படுத்துவது. ஆ அதான் இல்லப்பா, தடுத்து தடுத்து மாத்து, கூட்டத்தை கடன் சொன்ன மாதிரி. எனவே இது மாதிரி செயல்களை செய்வது மிக பெரும் ஒரு குற்றம். உங்களின் மீது ஒரு பொறுப்பு உடைக்க ஒப்படைக்கப்பட்டால் அந்த பொறுப்பில் நீங்கள் சரியாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அமானிதத்தை உடைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், ஃபைன் அமின பஅதுக்கும் பஅதா ஃபல்யுஅத்தி அல்லதி துமின அமானத்தஹு. சில பேர்கள் சில பேர்களிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தால், சில பேர்கள் சில பேரிடத்தில் ஒரு பொருளை கொடுத்தால், சில பேர்கள் சில பேரிடத்தில் வாக்குகளை கொடுத்தால், இப்படி இது போன்று உண்டான காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் ஆனால் ஃபஇதா துமின பஅதுக்கும் பஅலா ஃபல்யுஅத்தி அல்லதி துமின, அதை அவர் நிறைவேற்றட்டும், அந்த அமானிதத்தை அவர் நிறைவேற்றட்டும். அடுத்து சொல்வான் வல் யத்தகில்லா ரப்பஹு, அந்த அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் ஏற்றுக் கொள்ளட்டும். சொற்களாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, எண்ணங்களாக இருந்தாலும் சரி. எனவே சங்கியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அமானிதத்தை பாதுகாப்பது மிக பெரும் ஒரு கடமை. அமானிதத்தை பாதுகாப்பது சொர்க்கத்திற்கு கொண்டு சேர்க்கும். அமானிதத்தை பாதுகாப்பது அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடை செய்யும். நம்மிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைப்போமேயானால் அந்த பொறுப்பை சரியான முறையில் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வின் பொருத்தமும் சுவர்க்கமும் கிடைக்கும். ஒரு மனிதன் ஒரு சிகப்பு பையில சிகப்பு பையில மூவாயிரம் திருகத்தை கொண்டு ஒரு கடைக்காரர் கொண்டு கொடுக்கிறார். ஒரு கடைக்காரர் கொண்டு கொடுக்கிறார். இதை வச்சுக்கங்க, நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றார். அப்படியா, எவ்வளவு இருக்குது? மூவாயிரம் திருகம் இருக்குது. எல்லாம் பார்த்தாரு, அடையாளத்தை வச்சுட்டு போயிட்டார். இவர் ஹஜ்ஜுக்கும் போயிட்டார். சில மாதங்கள் கழித்து அவர்கள் அந்த கடை தெருவுக்கு வந்தார். வந்தவர் அப்படியே போய் கடைசியில இவர் கொடுத்த கடையை மறந்துட்டேன்னு சொன்னார். ஒரு கடையில போய் இருக்கிறார். ஒரு கடையில போய் கேட்கிறார். கேட்ட உடனே சலாம் சொல்றாங்க, ரெண்டு பேரும் அறிமுகமாகறாங்க. அவ அவருக்கு அவர்கிட்ட கேட்கிறார், நான் கொடுத்த பையன் கொடுங்கன்னு சொல்றாரு.
கொடுத்த பையன் என்ன கலர் அப்படின்னு கேட்டார். என்ன கலருன்னு கேட்டார். சிகப்பு நிற கலர். அதுல எவ்வளவு இருந்துச்சுன்னு கேட்டார். மூவாயிரம் திர்ஹம் இருந்துச்சு. எப்ப கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். இந்த நாளில் கொடுத்த, என்ன தேதியில கொடுத்தேன்னு தேதியை சொன்னார், நாட்களையும் சொன்னார். அப்படியா, கொஞ்சம் இருங்க, இந்த வந்துடுறேன், உணவு ஒரு சாப்பிட்டுட்டு நீங்கள் இருங்க, நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். போய் நேராக போய் கொண்டு வந்தார். இந்தாங்க உங்க அமானிதம். என்ன சொன்னார்? இந்தாங்க உங்க அமானிதம். பார்த்தாரு, மூவாயிரம் திர்ஹம் அப்படியே அது வாங்கிட்டு சலாம்லாம் சொல்லிட்டு விடைபெற்று அவர் வருகின்ற பொழுது நாலஞ்சு கடை தள்ளி பார்த்தா அவர் கொடுத்த கடை அந்த கடை, அவர் கொடுத்த கடை அந்த கடை. அந்த கடையினுடைய முதலாளி இவரை பார்த்தவன், அஸ்ஸலாமு அலைக்கும், ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா அப்படின்னு அவர் விசாரிக்கிறார். அவர் சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும், ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா, எப்போ வந்தீங்க, வாங்க மாஷா அல்லாஹ்னு சொல்லி அவர் கூப்பிட்டு வச்சு இவர் யோசிக்கிறார், சுபஹானல்லாஹ், நாம் அந்த கடைக்கு போனோம், சிகப்பு நிற பை, மூவாயிரம் திர்ஹம்ஸ் எல்லாமே இருக்குது, இவரை கூப்பிட்டு இருக்கிறார். இந்தாங்க பிஸ்மில்லா ரஹ்மான், நீங்க கொடுத்து வச்ச பணம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து கொடுக்கிறார். நியாயத்தையும் நீதியும் நாணயத்தையும் பாருங்க, அவர் எடுத்து கொடுக்கிறார். இவர் பார்த்து ஆச்சரியப்படுறார். அதுக்கு மூணாறு கடையிலிருந்து வேண்டும் தாரு வாங்கிட்டு வந்தவர் இந்த நேரம் கொண்டு போய் முதல் கடையில கொண்டு கொடுக்கிறார். இந்தாங்க பிடிங்க, நான் தவறா நுழைஞ்சிட்டேன், நான் தவறா நுழைஞ்சிட்டேன், நான் கொடுத்த கடை அந்த கடை, நீங்க ஏன் இப்படி செய்தீங்க அப்படின்னு இவர் கேட்கிறார். நீங்க ஏன் இப்படி செய்தீங்க? அவர் சொன்ன வார்த்தை சுப்ஹானல்லாஹ், வரலாற்றை பதிவு செய்யறாங்க. அவர் சொன்ன வார்த்தை, நான் உங்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது நீங்கள் ஒரு மாதிரியாக நடித்தீர்கள், ஏமாற்றுகிறேனோ என்று. அப்படித்தானே? பேர் என்ன, பேரு எப்ப கொடுத்தீங்க, என்ன கலரு, எவ்வளோ என்று எல்லாம் கேட்ட பொழுது நான் இவர் ஏமாற்றுகிறாரோ என்று நினைத்தீர்கள். ஆனால் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? நாளைக்கு ஒரு காலம், ஒரு காலத்தில் ஷாம் நாட்டினுடைய ஹமீத் பாஷாவுடைய கடை வீதியில் நான் பணம் கொடுத்தேன், இதை ஏமாற்றி விட்டார் என்று பிற்காலத்தில் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தான் இதை உண்மைப்படுத்தினேன் என்று சொன்னார். யார்கிட்ட கொடுத்துட்டு நீங்க மறந்தீங்களோ தெரியல, ஆனா நான் கொடுத்துட்டேன். என்னுடைய உயர்வான எண்ணம், நான் நினைச்ச நாளைக்கு பிற்காலத்துல நீங்க சொல்லக்கூடாது இல்லையா, ஷாம் நாட்டினுடைய கடை வீதியில இந்த கடையில நான் மூவாயிரம் திர்ஹம் கொடுத்தேன், அவர் ஏமாற்றிட்டார் என்று நீங்கள் சொல்லிவிடக்கூடாது, ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது, இது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் உங்களிடத்தில் நான் கொடுத்தேன் என்று எல்லா அடையாளத்தையும் கேட்டுக் கொடுத்தேன் என்று அவர் சொன்னார். சங்கமிக்கவர்களே, இப்படி நல்ல சாலிகங்களும் தங்களுடைய வாழ்க்கையில் அமானிதத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அமானிதத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள், வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றக்கூடியவர்கள் என்று எந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பேரை ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்து சாதிக்குல் வாழ், உண்மையாளர், நபிக்கு வந்த பேர் தானே. எனவே அந்த பேருக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை வாழ தௌஃபீக் செய்வானாக. உள்ளத்தாலும் அல்லாஹ், சொற்களாலும் அல்லாஹ் உண்மையாளர்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக, நல்லவர்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக என்ற நல்ல துஆவோடு நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.